ஸ்ரீ நாரசிம்ஹாய நம, ஸ்ரீ கேசவ மாதவா கோவிந்தாய நம, ஸ்ரீ தாத்தாய நம, விஷ்ணுவே நம, மதுசூதனாய நம, நாராயண அனந்தரமாய நம, லட்சுமியாய நம, சிவச்சந்திராபாஸ்ய.
நண்புரன்றை உபதேச ரத்னமான தன்னை தன்னை தரிப்பவர் தாசன் சரணமை எந்தை திருவாய்மொழி கேழ்வான் அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்யவரை தன்னுடனே சேர்ந்து பொய்கையார் பூதத்தார் வேயார் புகழ்மை செய்ய மாறன் தேவர்கோள் செய்யப்பட்ட மாறன் பர்மார்கள் ஆழ்வார்கள் இந்த உலகம் நீங்க வந்துதித்த மாதம்.
kazhugu tv நேயர்கள் அனைவருக்கும் லட்சுமி நரசிம்மர் சுவாமிகளின் ஆசைகளும் அன்புடன் ஆசீர்வாதங்களும் உதிச்சாகிறேன். எல்லாரும் சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். எல்லா நேயர்களுக்காகவும் இந்த நரசிம்மர்கிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ எபிசோடோட தலைப்பு லட்சுமி நரசிம்மர் அப்படின்றது யார் அப்படின்றது கேள்வி. அந்த கேள்விக்குடைய பதில் அதை நான் தெரிவிக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு நன்மையாக இருக்கும் என்பது. ஏன்னா முக்கியமா இதை கவனிச்சு கேளுங்க, என்னென்ன விஷயம் இருக்கு, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கவனிச்சு கேளுங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு என்ன நரசிம்மரால என்ன நடக்கிறது நன்மை அப்படின்றது புரியும். புரியுதா? நரசிம்மர் என்பவர் இரண்யகசிபு வந்து ஆட்சி செய்யும் போது கொடுமை ஜன நம்ம மக்கள் எல்லாம் கொடுமைப்படுத்தி வந்தார். அதாவது வந்து அவர் வந்து தேவர்கள் முனிவர்கள் எல்லாரையும் கொடுமைப்படுத்தி வந்து அட்டகாசம் பண்ணும் போது வந்து இரண்யகசிபுக்கு மகனாக பிரகலாதன் வந்து பிறந்தார். பிறக்கும் போது ஹரி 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 என்று சொல்லியிருந்தா பிறந்தார். அந்த ஹரியும் ஹரிநாமம் வந்து இரண்யகசிபுக்கு ஒரு அலர்ஜியாக ஒரு ஒத்துக்காத ஒரு விஷயமாக வந்திருந்தது. அதனால இரண்யகசிபு அந்த பிரகலாதனை சின்ன வயசுல இருந்து கொடுமைப்படுத்தின்னு வந்தான். பையன் கூட பார்க்காம கொடுமைப்படுத்தி என்னென்ன பண்ணும் ஏது ஏது பண்ணும் கொடுமைப்படுத்தி அவனை வந்து மலையிலேருந்து தள்ளி பாம்பு விஷத்திலேருந்து கடிக்க வச்சு விஷம் கொடுத்து எல்லாம் பண்ணி யானை அதை வைக்க வச்சு எல்லாம் பண்ணின்னு வந்தான். அப்பெல்லாம் எல்லாம் ஹரி ஹரின்னு சொல்லி சொல்லி இது பண்ணிட்டு அப்ப சொல்லும்போது இந்த பெருமானும் தாயாரும் அவனை வந்து காப்பாத்தினார். ஒரு நாள் வந்து இரண்யகசிபு வந்து உன் ஹரி எங்க இருக்கான், என் எதிரி எங்க இருக்கான், நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது தூணில இருப்பான், துரும்பியில் இருப்பான், எல்லாத்துலயும் இருப்பான் பிரகலாதன் சொல்லும்போது இந்த தூண்ல இருப்பானா, அந்த தூண்ல இருப்பானா, இந்த தூண்ல இருப்பான்னு கேட்கும்போது நரசிம்ம நாராயணன் என்ன பண்ண, குழந்தை கேட்கறான், எந்த தூண்ல கேட்டு ஏமாறக்கூடாது குழந்தை. அதனால நவ தூண், நவன்னா ஒன்பது, ஒன்பது தூண்லயே நரசிம்மர் வந்து அவதாரமாகி எந்த தூணை உடைச்சாலும் இருக்கணும் அந்த தூண்ல அப்படின்னு சொல்லி 9 நரசிம்மராக நவநரசிம்மராக அகோபலம் பண்ணீங்கன்னா நவநரசிம்மரை தரிசிக்கலாம். நவநரசிம்மராக வந்து சேவை சாதிக்கிற ஒரு தூணை உடைக்கும் போது சிம்ம விரி சிம்ம முகமாகவும் இது மனித உடம்புமாகவும் பெருமாள் இருப்பான். உக்கிரகமாக ஆக்ரோஷமாக வந்து இரண்யகசிபை வதம் பண்ணார் என்பது சரித்திரம். அதாவது வந்து இது ஏன் அப்படின்னா இரண்யகசிபை வந்து வதம் பண்ணி மோட்சம் பண்ணிட்டார். ஒரு நல்ல கெட்டவனுக்கும் மோட்சம் கொடுத்தவன் நாராயணன், சரியா? அதனால நரசிம்மர் வந்து என்ன நன்மை அப்படின்னா நரசிம்மரை காலை பிடிச்சி தொழுது வழிபட்டு வர்றதுக்கு எந்த பயமும் எந்த சிக்கலும் வராது. அதாவது வந்து இரண்யகசிபு வதம் வந்த உடனே இரண்யகசிபு வந்து இப்போ இரண்யகசிபு வதம் பண்ணிட்டா இல்லையா, எப்படி வதம் பண்ணார், ஏன் வந்து மகாவிஷ்ணு சக்கரத்தாலையும் வேற எந்த ஆயுதத்தாலையும் வதம் பண்ணல அப்படின்னு கேட்கும்போது அவன் வந்து இரண்யகசிபு இது தபம் பண்ணும்போது எனக்கு பகலாலும் இரவு நாளும் மரணம் வரக்கூடாது, பகலாலும் மரணம் வரக்கூடாது, அனந்தையும் மரணம் வரக்கூடாது, இழந்தையும் மரணம் வரக்கூடாது, மக்களாலையும் மரணம் வரக்கூடாது. ஆனா ஒரு வரன் மட்டும் வாங்கல. ஆனால் மனித உணவும் மிருக முகமும் இருக்கிற இதனால மரணம் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கல. அதனால அந்த பெருமாள் வந்து நரசிம்மர் வந்து அதை எடுத்துட்டு சிம்ம சிவமுகமாகவும் மனித உடலாகவும் தோன்றி அவரை வதம் செய்தார் என்பது வரலாறு. அதாவது வந்து பிரதோஷ வழிபாடு அப்படின்றது என்னவென்றால் நரசிம்மர் இரண்யகசிபை வதம் பண்ண நாள் பிரதோஷ நாளாக இருக்கும். பிரதோஷ நேரத்துல பண்ணும்போது அந்த பிரதோஷம் என்பது கணக்கிடப்பட்டு அந்த நாள்ல வந்து நரசிம்மர் சந்நிதியில காலையில திருவாரூர் சாயந்தரம் ஆராதனை ஆகி வந்து எல்லா பிரசாதங்கள்லாம் நைவேத்தியம் போட்டு எல்லாரும் போட்டு பிரார்த்தனை வச்சால், நெய் தீபம் ஏற்றி பிரார்த்தனை வச்சால் நிறைவேறும் என்பது ஐதீகம். இன்னொன்னு சொல்ற, நரசிம்மருக்கு என்ன மாம்பழம் பிடிக்கும், பலாப்பழம் பிடிக்கும், நெல்லிக்காய் ரொம்ப பிடிக்கும். இந்த 3 பொருட்களும் எல்லாம் எப்ப நைவேத்தியம் பண்ணாலும் தேன் கலந்துதான் நைவேத்தியம் பண்ணணும். தேன் கலந்து நைவேத்தியம் பண்ணா உங்க விசேஷம். சரியா? இதுதான் வந்து ஐதீகம். நம்ம சந்நிதியும் பிரதோஷம் நடக்கிறது. பிரதோஷம் நடக்கும்போது வாக்கு சொல்லப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நரசிம்மருக்கு இந்த திருவாராதனம் காயரட்ச திருவாராதனம் ஆகி பெருமாளுக்கு எனக்கு தியானம் பண்ணி வாக்கு வரும். வாக்கு வரும்போது எல்லாருக்கும் தானா வாக்கு சொல்லுவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நங்கநல்லூரில் உள்ள 19வது தெருவில் உள்ள குரு சரவணா அபார்ட்மெண்ட் 10/44 F3 அந்த பிளாட்டில் இருக்கும் லட்சுமி நரசிம்ம அகோபலி கோலாகல லட்சுமி நரசிம்ம சுவாமி சந்நிதியில் ஆகஸ்ட் 9ஆம் தேதி திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து kazhugu tv இணையதள வாசிகள், அன்பர்கள், பக்தர்கள், அனைத்து நரசிம்மர் பக்தர்கள் அனைவரும் திரளாக வந்து கலந்து கொண்டு நரசிம்மரின் பேரனுகிரகத்தை பெருமாறு தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். திருக்கல்யாண உற்சவம் ஆகஸ்ட் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடக்கிறது. உத்தரவாதம் சொல்வாங்க. அப்ப வந்து காலை 7 மணிக்கு குரு சரவணா அப்பார்ட்மெண்ட் 19வது தெருவில் உள்ள குரு சரவணா அப்பார்ட்மெண்டில் இருந்து பெருமாள் புறப்பாடு கண்டு கிளம்பி நேர வந்து குருவாயூரப்பன் பக்கத்துல பிரவச்சன மண்டபத்தில் இறங்குகிறார். போய் வழி நடுவில் இந்த வழி எப்படி போறதுன்னா ஐசிஐசிஐ பேங்க் வழியா போய் ஹைகிரி கோயில் போய் ஹைகிரி கோயிலுக்காக போய் திரும்பி அந்த மண்டபத்தை அடைகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி திரும்பி திரும்பி வரும்போது 3 மணிக்கு புறப்பாடு. 3 மணிக்கு புறப்பாடு ஆகி 4 பேர் வீட்டுல மண்டபம், 3 பேர் மண்டபடி, 3 வீட்டுல மண்டபம் பிடிக்குன்னா ஒரு வீட்டுல போய் இறங்கி பெருமாள் வந்து எல்லாருக்கும் காட்சி தந்து திரும்பி வருது. 3 வழியா வந்து பிள்ளையார் கோயில் வழியா வந்து 27வது தெரு வழியா வந்து அப்புறம் 23வது தெரு வழியா வந்து 19வது தெருவுக்கு வருகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். காலையில போகிறம் வந்து என்னன்னா, காலையில புறப்பாடு ஆனோடனே பெருமாளுக்கு 9 மணிக்கு சிறப்பு அபிஷேகம். முக்கியமான ஒரு விஷயம், நரசிம்மர் ஹோமம் 10 மணிக்கு நரசிம்மர் ஹோமத்தை கலந்து கொண்டு சகல வியாதிகள் இருக்கவா, வியாதிகள் இருக்கவும் சகல வியாதிகளும் தீரும். வியாதிகள் கல்யாணம் ஆல, குழந்தை பிறக்கல, வேலை கிடைக்கல, திருமணத்துல எல்லாம் எது இருந்தாலும் இந்த ஹோமத்துல கலந்திருந்தா நிவர்த்தியாகும் என்பது எந்த இடம் சந்தேகம் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை வந்து kazhugu tv வாயிலாக நேரலை ஒளிபரப்பு செய்யப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறேன். இது 3 கல்யாண வட்டம் முடிஞ்சு 4வது கல்யாண வட்டமாக நடைபெறுகிறது. மூணு வருஷம் கல்யாண வட்டம் லைவ் பண்ணல. இந்த வாட்டி எல்லாரும் சேவிக்கணுன்றதுக்காக kazhugu tv இணையதளம் வாயிலாக வந்து லைவ் பண்ணப்படுகிறது, நேரடி பண்ணப்படுகிறது. இந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து அப்போது வந்து kazhugu tv வெளியிடுவாங்க. அனைவரும் இந்த மெசேஜை எல்லாம் பார்த்துட்டு இதுவே பத்திரிகையாக இது பெருமாளே அழைக்கிற மாதிரி கூப்பிடுற மாதிரி நினைச்சுட்டு அனைவரும் வந்து கலந்து கொண்டு பெருமாளை அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யாரான டொனேஷன் கொடுக்கணும்னு விரும்புபவர்கள் இந்த அலைபேசி 9894456800 இந்த அலைபேசிக்கு தொடர்பு கொண்டு விவரத்தை தெரிந்து கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். kazhugu tv devotees அனைவருக்கும் லட்சுமி நரசிம்மர் சுவாமிகளின் பணிவான வணக்கங்கள்.
ஹாய் காய்ஸ், இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.